வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளராக வின்சென்ட் டிபோல் டக்ளஸ் போல் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு கோர்லைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆட்சியமைத்துள்ளது. இலங்கை குறுகிய காலத்தில் அதிகமான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை அடைய வேண்டும் என பேராசிரியர் வசந்த அத்துகோரல தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் இலங்கையில் எரிபொருள் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். தொடர்ந்து ஓட்டுநர்கள் சம்பள உயர்வை கோரி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மதுபான சாலையொன்றில் முரண்பாட்டில் ஈடுபட்டவர்கள் முச்சக்கர வண்டியை கொள்ளையடித்து தப்பிச் சென்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு சபையை கூட்டுமாறு உத்தரவிட்டுள்ளார். டெல்லிக்கு புறப்பட்ட விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது.
ஈஸ்டர் ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து கத்தோலிக்க தேவாலயம் அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி ஈஸ்டர் ஞாயிறன்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான நீதிக்கான நடவடிக்கைகளை தற்போது அரசு மேற்கொண்டு வரும் போதிலும் இந்த செயன்முறை மெதுவாக நடைபெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் கவனிக்கப்பட வேண்டியது என கத்தோலிக்க திருச்சபை தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்துள்ள புதிய விசாரணைகள் திருப்திகரமானவை என்றாலும் மொத்த செயன்முறை மெதுவாகவே நடைபெறுவதாக கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் சிறில் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆறு ஆண்டுகளில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. விசாரணைகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னரே மீண்டும் விசாரணைகள் ஆரம்பித்தன. ஆனால் மெதுவாக நடைபெறுவது நல்லது அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அரசு எந்த பகுதியில் தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை கவனிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தாக்குதல் தொடர்பான வழக்குகளில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பங்களிப்பு திருப்திகரமாக இல்லை எனவும், எனவே தனிச்சிறப்பு வழக்கறிஞர் அலுவலகம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பருத்தித்துறை நகர சபையின் தவிசாளராக வின்சென்ட் டீபோல் டக்ளஸ் போல் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளராக வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் நான்கில் ஏழு என்ற வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தி சந்திரசேகர், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் ஆகிய இருவர் முன்மொழியப்பட்டிருந்தனர். ஜீவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வெளிநடப்பு செய்தது. மேலும் மூன்று உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து உப தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதில் மூன்றில் ஏழு என்ற அடிப்படையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் தேவசிகாமணி தேவராசேந்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதில் பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் யாழ் மாவட்ட தலைவர் ஆ சுரேஷ்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்துள்ளது.
மட்டக்களப்பு கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் முகமது ஹனிஃபா முகமது பைரூஸ் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு கட்சி தாவிய நிலையில் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதோடு அந்த கட்சி சபையை கைப்பற்றியுள்ளது. குறித்த பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு செய்யும் அமர்வு நேற்றைய நாள் திங்கட்கிழமை கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த இரு உறுப்பினர் அமர்வில் கலந்து கொள்ளாத நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் முகமது ஹனிஃபா முகமது பைரூஸ் அமர்வின் போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு மாறி தவிசாளராகவும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் எம் எம் எஸ் எம் கலாட்டி ஆகியோர் தவிசாளருக்கு போட்டியிட்டனர். இதன்போது திறந்த வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதோடு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கு மாறிய முகமது ஹனிஃபா முகமது பைரூஸ் ஒன்பது வாக்குகளால் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பிரதி தவிசாளருக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் சபை உறுப்பினர் ஏ எச் நூபைஸ், ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் எல் எல் எம் யலால்தீன் ஆகியோர் போட்டியிட்ட நிலையில் பிரதி தவிசாளராக முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி சபை உறுப்பினர் ஏ எச் நூபைஸ் ஒன்பது வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டார். பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட கோரளைப்பற்று மேற்கு சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி எட்டு உறுப்பினர்களையும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆறு உறுப்பினர்களையும் தேசிய மக்கள் சக்தி இரண்டு உறுப்பினர்களையும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு உறுப்பினரையும் சுயேட்சை குழு ஒரு உறுப்பினரையும் பெற்றுக் கொண்டது.
இலங்கை குறுகிய காலத்தில் அதிகமான பொருளாதார வளர்ச்சி வீதத்தை அடைய வேண்டும் என பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார்.
இலங்கை குறுகிய காலத்தில் அதிகமான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை அடைய வேண்டும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோர்ல தெரிவித்துள்ளார். இலங்கை பொருளாதாரத்தை நிலைப்படுத்தவும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் தற்போதைய வளர்ச்சி விகிதத்தை விட அதிகமான பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை அடைய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் துறை வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையின்படி இந்த ஆண்டின் முதல் காலாண்டிற்கான பொருளாதார வளர்ச்சி விகிதம் நான்கு தசம் எட்டு சதவீதமாக உள்ளது. மேலும் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் விவசாயத்துறையின் வளர்ச்சி விகிதம் கணிசமாக குறைவடைந்துள்ளதாக அறிக்கை வெளிப்படுத்துகின்றது. மேலும் தொழில்துறை ஒன்பது தசம் ஏழு சதவீதத்தாலும் சேவைத்துறை இரண்டு தசம் எட்டு சதவீதத்தாலும் வளர்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் விவசாயம் மற்றும் சேவை துறைகள் வேகமான விகிதத்தில் வளர வேண்டும் என்று பேராசிரியர் வசந்த அத்துக்கோர்ல சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் இலங்கையில் எரிபொருள் விலை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலின் நேரடி விளைவாக உலக சந்தையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் இலங்கையில் எரிபொருள் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரான் பாரிய எண்ணெய் உற்பத்தியாளர் என்பதுடன் உலகளாவிய விநியோகத்தில் சுமார் மூன்று சதவீதத்தை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் நான்காவது நாளை எட்டியுள்ளதால் வர்த்தகத்தில் பிரெண்ட் மசகு எண்ணெய் சைபர் தசம் ஐந்து சதவீதம் உயர்ந்து பீப்பாய்க்கு எழுபத்து ஐந்து அமெரிக்க டாலர்களால் உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க மசகு எண்ணெய் சைபர் தசம் ஏழு சதவீதம் உயர்ந்து எழுபத்து மூன்று தசம் நான்கு இரண்டு டாலராக விற்பனையாகின்றது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஜூன் மாத இறுதியில் உள்ளூரில் விலைகள் திருத்தப்படும் போது அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஏனெனில் முந்தைய விலையிலேயே தற்போது எரிபொருட்கள் கொள்வனவு செய்யப்படுகின்றன. எனினும் அடுத்த கொள்வனவு கட்டளை செய்யப்படும் போது விலையுயர்வு மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர்.
திருகோணமலை புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் சிலர் நிரந்தர நியமனம் கோரி நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றும் ஊழியர்களில் கடந்த வருடம் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட ஊழியர்களில் சிலர் தமக்கான நிரந்தர நியமனம் வழங்கப்பட வேண்டும் என்றும் வழங்கப்படாத நிலுவை சம்பளத்தை உடனடியாக செலுத்த வேண்டும் என்று கோரியும் நிறுவனத்தின் முக்கிய வாயிலை மூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்களின் போராட்டம் காரணமாக எந்த ஒரு நபரும் உள்ளே செல்லவோ வெளியே வரவோ முடியாதவாறு நிறுவன வாயில் முடக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த ஸ்ரீலங்கா காவல்துறை உயரதிகாரிகள் நிறுவன மேலாளர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதற்கமைய கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் முப்பத்து நான்கு பேரும் ஜூலை மாதம் நாற்பத்து ஆறு பேரும் நியமிக்கப்பட்டிருந்தனர். இவர்களில் முப்பத்து நான்கு பேருக்கு மட்டுமே மூன்று மாதங்கள் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது.
ஏனையோருக்கு இதுவரையில் எந்த ஒரு கொடுப்பனவுகளும் வழங்கப்படவில்லை என்று அதன் போது சுட்டிக்காட்டப்பட்டது. கடந்த மார்ச் மாதம் ஏழாம் திகதி இந்த விடயம் தொடர்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது நேர்முக தேர்வு நடைபெறும் என உறுதியளிக்கப்பட்ட நிலையில் அது இன்று வரை நடைபெறவில்லை என்றும் ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியுடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையின் போது பிப்ரவரி மாதத்தில் சம்பளம் வழங்கப்படும் என பொது முகாமையாளர் கூறியதாகவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நிர்வாகம் நாளாந்த கூலி அடிப்படையில் நியமனத்தை மாற்ற தீர்மானித்ததாக கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ள ஊழியர்கள் தங்களுக்கான உரிமைகளை பெறும் வரை தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து செல்லப்போவதாகவும் வலியுறுத்தியுள்ளனர்.
தொடருந்து ஓட்டுநர்கள் சம்பள உயர்வை கோரி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தொடருந்து ஓட்டுநர்கள் தீர்மானித்துள்ளனர். தொடருந்து ஓட்டுநர்களின் தொழில்முறை உரிமைகள் மற்றும் பணி நிலைமைகள் தொடர்பான பல பிரச்சினைகள் காரணமாக இந்த வேலைநிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் தொடருந்து ஓட்டுநர்கள் பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவு போன்றவற்றை சமாளிப்பதற்கு சம்பள உயர்வை கோருகின்றனர். இந்த நிலையில் பிரச்சினையை தீர்ப்பதற்காக அரசாங்கம் தொடருந்து அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரையில் உடன்பாடொன்று எட்டப்படவில்லை என கூறப்படுகின்றது.
மதுபான சாலை ஒன்றில் முரண்பாட்டில் ஈடுபட்டவர்கள் முச்சக்கர வண்டியை கொள்ளையடித்து தப்பி சென்றுள்ளனர்.
கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள மதுபான சாலை ஒன்றில் முரண்பாட்டில் ஈடுபட்டவர்கள் வீதியில் சென்ற முச்சக்கர வண்டியை கொள்ளையடித்து தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, மதுபான சாலையில் நேற்று முன்தினம் மது அருந்திக் கொண்டிருந்த இரு தரப்பினர்களிடையில் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து மதுபான சாலை உரிமையாளர் கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்ததை அடுத்து அங்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விரைந்த போது கைகலப்பில் ஈடுபட்டிருந்த நபர்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரையும் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது தப்பிச் சென்றவர்களில் ஒருவர் வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டியை மறித்து அதன் சாரதியை தாக்கிவிட்டு முச்சக்கர வண்டியை கொள்ளையடித்து அதில் தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்றவர்களில் ஏனையவர்களில் இருவரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் துரத்தி சென்று கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கைகலப்பில் காயமடைந்ததால் அவரை ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பாதுகாப்புடன் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மற்றையவரை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் ஏனையவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதேவேளை வீதியில் சென்ற தன்னை வழிமறித்து தாக்கி தனது முச்சக்கர வண்டியை கொள்ளையடித்து சென்றுள்ளார்கள் என்று முச்சக்கர வண்டி சாரதி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் அந்த முறைப்பாட்டிற்கு அமைய காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு சபையை கூட்டுமாறு உத்தரவிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு சபையை கூட்டுமாறு உத்தரவிட்டுள்ளார். வெள்ளை மாளிகையின் அடித்தளத்தில் உள்ள உயர் பாதுகாப்பு அடங்கிய அவசர நிலை அறையில் அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்குமாறு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் காரணமாக அவர் கனடாவில் நடைபெறும் ஜி ஏழு உச்சி மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேற உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு சபையை வெள்ளை மாளிகையின் தீவிர பாதுகாப்பு அடங்கிய அறைக்கு வருமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் கனடாவில் இருந்து தான் அமெரிக்காவுக்கு வந்தவுடனேயே அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு சபையில் வெளியுறவுத்துறை செயலாளர், பாதுகாப்பு செயலாளர் மற்றும் தேசிய புலனாய்வு பணிப்பாளர் உள்ளிட்ட மூத்த அரசு அதிகாரிகள் அடங்குவர். டிரம்பின் இந்த அதிரடி அறிவிப்பு மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் போர் பதற்றம் குறித்த ஒரு பிரதிபலிப்பாக இருக்கலாம் என பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
டெல்லிக்கு புறப்பட்ட விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொச்சியிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்ட இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து விமானம் அவசரமாக நாக்பூரில் தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விமானத்தை சோதனையிடும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சமீப காலமாக விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் ஜெர்மனியின் பிராங்பூர்ட் விமான நிலையத்தில் இருந்து ஐதராபாத் நோக்கி புறப்பட்ட லுப்தான்சா நிறுவனத்தின் போயிங் எழுநூற்று எண்பத்து ஏழு ஒன்பது ட்ரீம்லைனர் ரக விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட சோதனையில் அந்த மிரட்டலானது போலியானது என தெரிய வந்ததை தொடர்ந்து விமானம் புறப்பட்டது. இதேபோல் டெல்லி வந்த ஏர் இந்தியா விமானத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் சமீப காலமாக வெடிகுண்டு மிரட்டல் மற்றும் விமான விபத்து போன்ற காரணங்களால் விமானத்தில் பயணிப்பதற்கு மக்கள் அச்சப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.